ஹலோ மக்களே, welcome to Vadapoche YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இந்த மதுரையில் கீழ்ப்பாலத்துக்கு கீழே ஒரு முதியவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூழ் கடை வச்சு சம்பாரித்து அதில் வர பணத்தை வச்சு லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தான் நம்ம போய் மீட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ரொம்ப நாளாகவே அவங்கள பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணிட்டு இருந்தேன். இப்போ செட் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக போய் அவங்கள இன்டர்வியூ எடுக்கணுன்றதுக்காக நான் போயிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க ஷேர் பண்ணியிருக்க விஷயத்தை கேளுங்க. நானே கேட்டு நானே ஃபீல் ஆகிட்டேன். ஸோ நீங்களும் மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே இனிமேல் போடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் வீடியோ எண்டில் லைக் போட்டுட்டு பாருங்கள். ஓகேவா? ஓகே, let's நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே நம்ம வந்துட்டோம். பாலத்துக்கு கீழே இருந்து பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு. பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? சரியான கூட்டம். இதை விட பார்த்தீங்கன்னா 11 மணி 12 மணிக்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அக்கா பார்த்தீங்கன்னா 15 வருஷமா வந்து மீன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மீன் பண்ணிட்டு இருக்காங்க, கூழ் ஊத்திட்டு இருக்காங்க அந்த அக்கா. அக்கா வந்து ரொம்ப நாளா வீடியோ எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்குதான் அதுக்கான ஒரு நாளே கிடைச்சிருக்கு. என்னக்கா, ஒரு ஒரு மாசமா சொல்லிட்டு இருந்தோம் வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும். அக்காட்ட என்ன ஃபேமஸ்னா இந்த 15 வகையான சைடிஷ் தான் ஃபேமஸ். மதுரை மக்களே பாருங்க எத்தனை சைடிஷ் இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா என்னது இது? நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஊற வச்ச நெல்லிக்காய், நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க. கூழ் வந்து வெறும் 25 ரூபா தான். 30 ரூபாவா? 30 ரூபா கூழ் வந்து. கூழ் வந்து 30 ரூபா தான். நம்ம சைடிஷ். ஆனா கூழ் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அக்காட்ட கொடுக்குறேன், அக்காட்டே பேசுங்க.
அக்கா 3 கூழ் போடுங்க அக்கா, ஒரு இதில் வெங்காயம் இல்லாமல்.
ஒரு வேளை வெங்காயம் இல்லாம. இந்தப்பா உனக்கு வெங்காயம் இல்லாம வா. இது அப்பா அம்மா அம்மா கூட வெங்காயம் போட்டு.
அக்கா எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
10 வருஷமா போடுறேன்.
10 வருஷமாக பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே வச்சு போட்டுட்ருக்காங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா க்ரௌடு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக க்ரௌடு அதிகமாக போகும்.
கட்டுப்படி ஆகுதா?
25.
25 ரூபா தானா?
25 ரூபா. பெரிய செம்பு 30, இது 25 ரூபா தானே. அன்றாடு வாங்க செய்ய, அன்றாடு ஆனைகளுக்கு போக, ஏதோ என்னத்தவோ வேற வேலை பார்க்கறதுக்கு ஆளுக்கு 50 ரூபா கிடைச்சாலும் போதும், நல்லா சாப்பிடட்டும் மக்கள்.
கட்டுப்படி ஆகுதா?
கூழ் பூரா வித்து ஆளுக்கு 500 ரூபா இருக்கும், கூலி கிடக்கும், அவ்வளவுதான். நம்ம வேற நம்ம சொந்த வேலையா போகுது இல்ல.
அக்காவோட அந்த புளிக்கூட்டு தான் அந்த கடையிலே ரொம்ப மிகப்பெரிய ஃபேமஸ்ஸு. அக்காவோட புளிக்கூட்டுக்கு நாங்கள் எல்லாருமே அடிமை. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த புளிக்கூட்டுக்காக தான் அதிகபட்ச வாடிக்கையாளர்கள் வந்து எடுத்திருக்கிறதுக்கு காரணமே. ஏன்னா அவங்க பண்ணுறது கை பக்குவம் இது எல்லாமே இந்த கூழில் ஃபுல்லாமே இருக்கும்.
டயர்டே ஆகாது அக்கா, சுறுசுறுப்பா இருப்பாங்க.
ஆமா, வர்றவங்களுக்கு ஊத்தி அனுப்பி தானப்பா உடனே. அசால்ட்டா நின்னோம்னா அப்புறம் அங்கிட்ட அங்கிட்டு போவாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிக்க விடாம ஊத்திக்கே இருப்பேன். எவ்வளவு பேர் வந்தாலும் ஊத்திடுவேன்.
எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அக்கா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் ஊற்றி அவ்வளோ அழகாக கொடுப்பாங்க. அவ்வளோ ஹைஜீனிக்காகவும் இருக்கும் அவங்களோட அந்த ஏரியா பார்த்தாலுமே. அவங்கள சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த பத்தி ஸ்மெல்லு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லாக தான் இருக்கும். பயபக்தியோடு வந்து கடையை ஓப்பன் பண்ணி சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் மதுரையில் இருக்கவங்க யாருக்குமே இந்த கூல் ஷாப் தெரியாது. ஸோ மறக்காமல் நம்ம அடி கீழ்ப்பாலத்துக்கு கீழே இந்த அம்மாட்ட ஒன் டைம் வாங்கி குடிச்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி தனியாக கஷ்டப்படுறவங்களுக்கா உங்களுக்காக யாருமே இல்லையா?
எந்த புளிப்பு எதுவுமே இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. இதெல்லாம் பண்ணி கொடுக்கறது யார்? நீங்கள் யார்? யாரோட ஹெல்ப் இல்லாமல் நீங்கள் மட்டும் செய்கிறீங்களான்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க வந்து சொன்ன ஒரே ஒரு ஆன்சரு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னோடய கணவர் தான். அவங்களாவே சொல்லியிருப்பாங்க பாருங்கள்.
நாங்க ரெண்டு பேரும், எங்க வீட்டுக்காராலும் நானும் செய்வோம்.
எப்ப காலையில ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலையில நாங்க 3 மணிக்கு எந்திரிச்சுக்குவோம். எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து ரெடி பண்ணி கொண்டு வரணும்ல.
எத்தனை மணிக்கு முடியும்?
இது எது? இது விற்கிறது எப்ப விற்கிறோம் போயிடுவோம், எப்ப வித்தாலும் ஓடிடுவோம், சொல்ல முடியாது.
தூக்கம் எப்ப தூங்குவீங்க?
தூங்க 10 மணி ஆகும்.
என்ன 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க? அப்புறம்
3 மணிக்கு தூங்குறோம், ரெடி பண்ணணும்ல.
இந்த தூக்கம்
தூங்குவோம், அவ்வளவுதான். இப்போ போயிட்டு வெள்ளனா போயிட்டா சத்தம் தூங்குவோம்.
பசங்க இல்லைங்களா உங்களுக்கு?
அதை அது பாட்டுக்கு தூங்கிச்சுங்க. கல்யாணம் முடிச்சு போட்டாங்க.
சரி, அம்மா உங்களை பாத்துக்கிறதுக்கு
எங்களை பார்க்க யாரும் இல்லை, நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, ஒரு பையன் கல்யாணம் முடிச்சு தேனி போயிட்டா, ஒரு பையன் கிட்ட கல்யாணம் முடிச்சு போயிட்டா, மக கட்டி கொடுத்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டா வேலை பார்க்குறா.
எந்த உதவி பண்ண மாட்டாங்களா?
நம்மளுக்கு என்ன ஒரு வந்தா பாப்பாங்க, இல்லைன்னா நம்மளாத்தையும் பாத்துக்கிறோம். நம்மளுக்கு யார் பாப்பா?
காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கிறாங்களாம். 3 மணிக்கு எந்திரிச்சு 10 மணிக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வண்டியை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி இங்கே ஃபுல்லாக கூழை வியாபாரம் பார்த்துட்டு சீக்கிரமாக ஒரு நேரம் முடிஞ்சிடும், ஒரு நேரம் வந்து லேட்டாக முடியும். அதுக்குள்ளே நாங்கள் விற்றுட்டோம்னா நாங்கள் நேராக வந்து வீட்டுக்கு நாங்கள் போயிடுவோம். நெக்ஸ்ட்டு நாளைக்குரியது என்னெல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தூங்க மாட்டீங்களா நான் கேட்டதுக்கு தூக்கமான்னு சொல்லி சிரிக்கிறாங்க.
இவ்வளோ இந்த ஏஜில் இப்படியும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றாங்கன்னு நினைக்க போகும்போது நம்மளுக்கே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ண மாதிரி தான் இருக்குது. அவங்க பசங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களாம். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு அவங்கள பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி விட்டு கொடுக்காம அவ்வளோ அழகாக அவங்களுடைய இதை சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நானே பார்த்திங்கன்னா டெய்லி மார்னிங் ஆனால் இங்கே தான் வந்து கூழ் குடிப்பேன், வைப்பேன். என்னோட சேர்ந்து என் ஃபேமிலி எல்லாருமே குடிப்பாங்க. ஸோ நீங்களும் உங்களோட சப்போர்ட்டுக்காக மதுரையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ மறக்காமல் அக்காவோட கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். பார்த்து நான் ஒரு தடவை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அது மாதிரி பாலத்துக்கு கீழே இருக்குது அப்படி இப்படின்னு எதுவும் நினைக்காதீங்க. ஆனால் நிஜமாவே அந்த அக்கா கடையை சுற்றி நீங்கள் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
வடபோச்சு சேனல்ல சப்ளை பண்ணுங்க.
பாய்க்கா.
பாய் பா.